அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் குறிப்பாக நாளை நாட்கள் மார்ச் மாதம் 18ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டம் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது தொடர்பாக வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இன்றும் நாளையும் மிதமான மழையும், குறிப்பிட்ட மாவட்டங்கள் கனமழையும், பல்வேறு மாவட்டங்கள் வறண்ட வானிலை நிலவக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி மார்ச் மாதம் 18ஆம் தேதி முதல் வரக்கூடிய மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் இடியுடன் கூடிய கனமழையும், பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டங்கள் தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு மீண்டும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று வரக்கூடிய மார்ச் மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு பல்வேறு மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு உயரக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முதல் மீண்டும் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேஸ் மேல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 35 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய மார்ச் மாதம் 22ஆம் தேதி முதல் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை மீண்டும் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்பதால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது மக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.